அஸ்ஸலாமு அலைக்கும். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அடங்கியிருக்கும் காட்டுபாவா பள்ளிவாசல் தர்கா அவங்களுடைய சஹீதான இடம் மற்றும் அவங்களுடைய கிராமத்து என்ன என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்று ஒரு ஜாரத்து பயணம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அதிக லைக் பண்ணுங்கள், அதிக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும். அஸ்ஸலாமு அலைக்கும். Auliya Tv.
அலைக்கும். காட்டுபாவா பள்ளிவாசல் சையது ஹஜ்ரத் சையது பாபா பகுர்தீன் ஷஹீது ஆன இடம் ஷஹீத் பாறை என்று அழைக்கப்படுகிறது. வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அவங்களுடைய ஷஹீதான இடத்தையும் குதிரை காலடி அவங்களுடைய இரத்தக்கரை எல்லாத்தையும் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போங்க. சுற்றியும் அடர்ந்த காடு, அருமையான காடாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாக அடர்ந்திய காடு. இது அந்த பாறைங்கிறது. இப்போ அந்த பாறையை தான் போயிட்டு இருக்கோம். பயங்கரமான இடமா இருக்குது. சுற்றியும் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குது. அவங்க சஹீதான இடம் என்று சொல்லப்படுகிறது. ஹஜ்ரத் பாபா பகுர்தீன் அவங்களுடைய சஹீதான இடம் என்று சொல்லப்படுகிறது. பாபா கன்னி பெண்களின் குடிக்க தண்ணீர் கொடுத்த இடம். இதுதான் தண்ணீர் கொடுத்த இடம் என்று சொல்லப்படுகிறது கன்னி பெண்களுக்கு. பாபா வந்து உது செய்த இடம் என்று சொல்லப்படுகிறது. தொழுவுறதுக்காண்டி உது செய்த இடம் இதுதான். ஹஜ்ரத் சையது பாபா பகுர்தீன் அவங்க வந்து தொழுவுறதுக்காண்டி உது செய்த இடம் என்று சொல்லப்படுகிறது. சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிராமம்தான். நடுவில் அந்த காடு, காட்டு உள்ளக்கா இங்கே தான் சஹீதான இடம் என்று சொல்லப்படுகிறது. இவங்க யாருன்னா நாகூர் எஜமானுடைய பேரப்பிள்ளை, அதாவது மகானார் சையது யூசுப் சாபு தாதா அவங்களுடைய மகனார் ஹஜ்ரத் பாபா பகுர்தீன் அலில்லா அவங்க தான். கள்ளர்கள் வந்து குதிரையில் வந்தாங்க. பாபா சஹீத் பண்ணுறதுக்காண்டி கள்ளர்கள் வந்து குதிரையில் வந்த இடம் குதிரை பாதம் என்று சொல்லப்படுகிறது. குதிரை பாதம். இந்த குதிரை பாதத்தை பாருங்களா, இந்த ரவுண்டாக இருக்குல்ல, அதான் குதிரை பாதம். இது பாவாடை பாதம், பாவாடை கால் பாதம் வந்து குதிகால் பாதம் வந்து சொல்லப்படுகிறது. குதிகால் பாதம்.
அருமையான சூழ்நிலை இருக்குது. கொடிமரம் ஏற்றி வச்சுக்கிறாங்க. சுற்றியும் பார்த்திங்கன்னா அருமையான கிராமமாக இருக்குது. இன்னும் சற்று நேரத்தை பார்க்கலாம். வந்து தொழுவிட்டு இருக்கும்போது கள்ளர்கள் வந்து பாபாவை சஹீதாக்குனாங்க. அந்த இடம் தான் இது நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது. பாபா தொழுவிட்டு இருக்கும்போது ஹஜ்ரத் பாபா பகுதி ரலியல்லாஹு அவங்களுடைய சஹீதாக்குன இடம் தான் இது. தொழுவிட்டு இருக்கும்போது கள்ளர்கள் வந்து பாபாவை சஹீதாக்குனாங்க சொல்லப்படுகிற வரலாறு. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னும் ஒரு ஜாரத்தில் Auliya Tv யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக் தளத்தில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். அதிக லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும். உங்களின் நான் ஷேக் மெய்தீன் சாஹிப்.